Hi everyone. தேசிய மக்கள் சக்தியின் பிரதேச அபிவிருத்தி கூட்டத்திலே அடிதடி சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதனுடன் தொடர்பு பட்ட ஒருவர் கைது செய்யப்பட்டதுடன் மேலும் ஒருவரை போலீசார் தேடி வருகின்றனர். குறிப்பிட்ட சம்பவம் இன்று மாலை கெகிராவை பிரதேசத்திலே ஹோராப்பலை கிராமத்திலே நடைபெற்றுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் பிரதேச அபிவிருத்தி கூட்டமே நடைபெற இருந்த நிலையில் அதனை குழப்பும் விதமாகவே இந்த தாக்குதல் சம்பவம் நடைபெற்றதாக கூறப்படும் நிலையிலே இறுதியில் இந்த கூட்டமே ரத்து செய்யப்பட்டிருந்தது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் News Chat Live YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். தேசிய மக்கள் சக்தியின் ஒவ்வொரு பிரதேசத்திற்குமான அபிவிருத்தி குழு கூட்டங்களும் அபிவிருத்தி செய்யப்பட வேண்டிய விடயங்கள் தொடர்பாகவும் ஒவ்வொரு பிரதேசத்திலும் நடைபெற்று வருகின்றது. கிராமங்களை அபிவிருத்தி செய்யும் நோக்கத்தில் இந்த கூட்டங்கள் நடாத்தப்படுகின்றது. அதற்கு அமைய கெகிராவை பிரதேசத்திலே ஹோராப்பலை கிராம சேவக பிரிவுக்குட்பட்ட பகுதியை அபிவிருத்தி செய்வது தொடர்பான கூட்டம் இன்று மாலை நடைபெற இருந்த நிலையில் ஹோராப்பலை பிரதேசத்திலே ஹோராப்பல கிராம சேவக பிரிவுக்கு உட்பட்ட முரகொல்லாகுமை பகுதியிலே இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதற்கமைய இந்த கூட்டம் நடைபெறுவதற்கு முன்னரே சிலரால் இந்த கூட்டம் குழப்பப்பட்ட நிலையில் அதிலே அடிதடிகளும் ஏற்பட்டிருந்தது. தமது வீட்டிற்கு முன்னால் இந்த கூட்டத்தை நடாத்த வேண்டாம் என கூறியே இந்த கூட்டத்திலே குழப்பங்கள் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. அதன் பின்னர் இந்த கூட்டத்திலே கைகலப்புகளும் ஏற்பட்ட நிலையில் ஆண் பெண் இருபாலாருமே இந்த கைகலப்புகளிலே ஈடுபட்ட நிலையில் இறுதியில் போலீசார் வரவழைக்கப்பட்டு இந்த பிரச்சினை முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருந்தது. என்றாலும் இந்த பிரச்சினையுடன் தொடர்பு பட்ட இந்த கூட்டத்தினை குழப்பும் விதமாக செயற்பட்ட நபரில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் ஒருவர் கைது செய்யப்படாத நிலையில் அவரை போலீசார் தேடி வருவதாக கூறப்படுகின்றது. என்றாலும் இந்த கூட்டத்தினை குழப்புவதற்காக இவர்கள் ஏன் முயற்சி செய்தனர் என்ற கேள்வி இதுவரைக்கும் தொடர்கின்றது. எனவே இந்த கூட்டத்தினை குழப்புவதற்காக சதி செய்யப்பட்டதா, அரசின் செயற்பாடுகளுக்கு எதிராக இந்த சதி செய்யப்பட்டதா என்ற கேள்விகளுக்கு மத்தியில் இந்த கூட்டத்தை குழப்பும் விதமாக செயற்பட்டவர்களில் ஒருவர் மாத்திரமே இதுவரைக்கும் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. என்றாலும் இறுதியிலே இந்த கூட்டம் நடைபெறாமல் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருந்தது. எனவே ஒவ்வொரு பிரதேசத்தையும் ஒவ்வொரு கிராம சேவகர் பிரிவுகளையும் அபிவிருத்தி செய்வது தொடர்பாக அந்தந்த கிராம சேவகர் பிரிவிற்குட்பட்ட மக்களுடன் கலந்துரையாடுவதற்கு இந்த கூட்டங்கள் நடாத்தப்படுகின்றது. என்றாலும் அரசு சார்பானவர்களுக்கு எதிரானவர்களாலே இந்த குழப்பம் விளைவிக்கப்பட்ட நிலையில் கூட்டமே ரத்து செய்யப்பட்டிருந்தது. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை News Chat Live YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.